We want to bring something new to Coimbatore. கோயம்புத்தூருக்குள்ளே புது புது ப்ராடக்ட், புது புது டெக்னாலஜி கொண்டு வரது தான் எங்களோட வேலையே. ஸோ கம்பெனியோட டேக்லைனே என்ஹான்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் என்ஹான்ஸ்ட். ஸோ இதே எங்களோட ப்ராடக்ட்டோட டேக்லைன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீல் கேஸோட work life experience centre. Actually ஒரு ஒர்க் லைஃப் ஏன் காமிக்கிறோன்னா, ஒர்க் பிளேஸில் இன்றைக்கி நிறையா பீப்புள் வந்து ஒர்க் பண்ணும்போது they sit for a long time. நிறைய நேரம் உட்காரும்போது உங்களுக்கு கை வலி, கால் வலி, முதுகு வலி இதெல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாமே உட்காரங்காட்டி தான் மெயின் ப்ராப்ளம். ஹியூமன் பீயிங் பாடியை வந்து உட்காரக்காக, ரொம்ப நேரம் உட்காரக்காக டிசைன் பண்ணல. நம்ம நடக்கணும், நிற்கணும், ஓடணும். ஸோ இதெல்லாம் நம்மளோட ரெகுலர் ருட்டீனில் வேலையாக இருக்கணும். பட் இல்லை, நம்ம ஒரு வேர்ல்டில் வந்து அந்த வேலையிலே உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த வேலையிலேயே உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ நமக்கு பாடியில் முதுகுத்தண்டு, அப்புறம் தோள்பட்டை இதெல்லாம் வலி ஜாஸ்தியாக இருக்கும், கழுத்து இதெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி குறைக்கலாம்? ஆனால் உட்காந்து தான் வேலை செஞ்சாகணுங்கும் போது அப்போது வருது ஸ்டீல் கேஸோட சேர்ஸ். ஸோ வேர் இந்த சேர்ஸ் are design by ergonomics ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது எப்படி உட்காந்தாலும், எப்படி மாதிரி உட்காந்தாலும் உங்களுக்கு பிளட் ஃப்ளோ ஒரு பாடியில் இருந்துகிட்டே தான் இருக்கிற மாதிரியும், எங்கேயும் போய் அமுத்தாத மாதிரியும் ஒரு வசதி கொடுக்கும் உங்களுக்கு சேரில். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நேரம் உட்காந்தாலும் உங்களுக்கு இந்த கைவலி, கால்வலி, ஒரு அழுத்தம் எங்கேயுமே இல்லாதங்காட்டிக்கு உங்களுக்கு லாங் நேரம் உட்கார முடியும். உங்கள் வேலையெல்லாம் கண்டினியூஸாக ஃபோக்கஸ் பண்ண முடியும். இது ஒரு பெரிய ஸ்டடியாக ஆல்லாம் அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு, ஆல் the multinational கம்பெனிஸ்க்கு தெரிஞ்சு அந்த இதை மட்டுமே ஒரு தனியாக ஒரு ஸ்டடி பண்ணுறாங்க. ஒரு ஆள் எவ்வளோ நேரம் உட்காருவார், எப்படியில் உட்காருவார், எப்படியில் உட்காந்தா கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஸ்டடி பண்ணி ஒரு 9 டைப் ஆஃப் சீட்டிங் போஸ்டர் இருக்குது. அந்த 9 டைப் ஆஃப் சீட்டிங் போஸ்டரையும் 100% பண்ணி வந்த ப்ராடக்ட் தான் ஸ்டீல் கேஸுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட luxury sofas. So Steelcase is associate with lot of other brands, like பெரிய பெரிய பிராண்டெல்லாம் அவங்க கீழே வச்சுருக்காங்க. லைக் இங்கே இருக்கிற விகார்பே சேர்ஸு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பெயின்லேருந்து வருது. ஸ்டீல் கேஸ்க்குள்ளே இங்கே ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது, அது புனேல இருக்குது. இது இல்லாமல் உலகத்தில் இருக்கிற மற்ற யூனிட்டில் இருக்கிற மேனுஃபேக்சரிங் யூனிட்லலாம் நீங்கள் ப்ராடக்ட் வாங்கலாம். எந்த ப்ராடக்ட் வேணாலும் வாங்கலாம். இங்கே இருக்கிற ப்ராடக்ட் இங்கேருந்தே வரும், மற்ற ப்ராடக்ட் நீங்கள் இம்போர்ட் பண்ணி வாங்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த சோஃபாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா it is from Spain, விகார்பேன்னு சொல்லிட்டு அதுவும் இங்கே டிஸ்பிளேக்கு இருக்குது. அப்புறம் ஒரு பூரின் டேபிள் இருக்குது, வெளியே வச்சுருப்பாங்க, அதுவும் it's coming from Spain actually. எல்லாமே சஸ்டைனபிலிட்டி. எந்த ப்ராடக்ட்டுமே எடுத்து அந்த கிராடல் டு கிராடல் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது தொட்டிலிருந்து சுடுகாடு மட்டும். அதாவது ஒரு ப்ராடக்ட் பண்ண ஆரம்பிக்கிறதுலேருந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் ப்ராசஸாக பண்ணும்போது பண்ணி முடிஞ்சு ப்ராடக்டாக வெளியே வந்ததுக்கப்புறம், ப்ராடக்டாக விற்றதுக்கப்புறம், ப்ராடக்டாக யூஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம், அதை லைஃப் முடிஞ்சதுக்கப்புறம், அது வரைக்கும் தொட்டிலேருந்து அந்த ப்ராடக்டோட லைஃப் முடியிற வரைக்கும் வேஸ்டேஜ் ரொம்ப மினிமமாக யூஸ் பண்ணி ப்ராடக்டோட என்விரான்மெண்ட்டு தேவையான விஷயங்களை ரொம்ப பண்ணி சஸ்டைனபிளாக ப்ராடக்டை பண்ணி அதோட வாரண்டி லைஃபும் ஜாஸ்தி கொடுக்குறது தான் ஸ்டீல் கேஸோட பிஸ்னஸ் மோட்டோ.
சார், இந்த இ-வேஸ்ட் ப்ராடக்ட் பற்றி சொல்லுங்கள். சேர்ஸ் சொன்னாங்க சார்.
இ-வேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் வேஸ்ட்டை ப்ராடக்ட்டை எடுத்து அதை ரீசைக்கிள் பண்ணி, ஸோ அதை ரீசைக்கிள் பண்ணி they come to chair.
ஒரு ஸ்டூல், பர்ச் ஸ்டூல் சொல்லிட்டு. பர்ச்சுங்கிறது சார் சொன்ன மாதிரி ஒரு கான்செப்ட். ஒன்றும் இல்லைங்க, சாஞ்சு உட்காரோம், அதான் பர்ச். எங்கே போனாலும் இப்படி ஒரு டேபிள் இப்படி இப்படி உட்காருவோம். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அதை வந்து இப்போ குயிக்காக உட்காந்துட்டு பிஸ்னஸ் முடிச்சுட்டு கிளம்பணும். முன்ன மாதிரிலாம் எம்டி வராரு, மேனேஜர் வராங்கன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி போர்டு ரூம் பார்க்கறக்கு ஒரு நாலு பேர், அதெல்லாம் மெயின்டைன் பண்ணக்கல எனக்கு டைம் இல்லை. எல்லாத்துக்குமே டைம் is short. Meeting வந்து எனக்கு 15-20 மினிட்ஸ் மேலே மீட்டிங் இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு உலகம் போயிட்டுருக்கு. முன்னெல்லாம் 3 மணி நேரம், 4 மணி நேரம் மீட்டிங் இருக்கும். இன்றைக்கெல்லாம் தேவையில்லை. இந்த வடா பஜ்ஜி சாப்பிட்டு தான் டிஸ்கஸ் முடிக்கணும், அதெல்லாம் டைமே இல்லை இன்றைக்கி. ஸோ 15 மினிட்ஸில் போடுறது தான் ப்ரொடக்டிவ் மீட்டிங்காக இருக்கும்ன்ட்டு ஸ்டடி. அந்த 15 மினிட்ஸ் பண்ணுறதுக்கு எந்தெந்த மாதிரி சீட்டிங்ஸ்லாம் சூட்டாக இருக்கணும். ஏன்னா உட்காந்து அங்கேயே உட்காந்துருவாங்க பேசுறதுக்கு. ஸோ இது வராங்க, உட்காராங்க, அவங்க பாயிண்ட்ஸ் மட்டும் 5 மினிட்ஸில் பேசுகிறாங்க, முடிஞ்சது போயிடலாம். ஸோ இதுதான் world is going toward the future. So அதுவும் கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரினர்ஸ் வந்துட்டாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா யூஎஸில், யூகேலாம் படித்தவங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த ப்ராடக்ட்டு, இந்த ஸ்டைல் எல்லாமே தெரியும். இப்போ என்ன அப்பாவோட பிஸ்னஸ் இருக்கும், அந்த பிஸ்னஸில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு பிஸ்னஸ்க்கு கோயம்புத்தூரில்.
ஓகே.